முடியாது முடியாது முடியாது, உங்களால இந்த பாட்டை கேட்காம இருக்கவே முடியாது.
senthamil then mozhiyal நிலாவென்ன சிரிக்கும் மலர் கொடியாள்.
இன்னொரு ஐந்து தலைமுறை இல்லைங்க, நூறு வருஷம் ஆனாலும் இந்த பாட்டு அழியாது. அப்படிப்பட்ட ஒரு பாட்டு.
நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாய்.
தமிழை வந்து ரொம்ப நேசிக்கிறவங்க கேட்கிற ஒரு பாட்டுன்னு சொல்லி எனக்கு ரெஃபரன்ஸா சொல்லியிருந்தாங்க.
பைங்கனி இதழில் பழரசம் தருவாள், பருகிட தலை குனிவாள். அவள் senthamil then mozhiyal, நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாள்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல இருந்து கண்ணதாசன் பாட்டு எழுதுறாரு. ஒரு கன்னியின் காதலி அப்படின்றதான் அவர் முத முதல்ல எழுதின படம். அதுக்கப்புறம் பல ஆல்பம்ஸ், பல கம்போசர்ஸ் மீட் பண்றாரு. எல்லாரும் டியூனை வீசுவாங்க, அவர் எழுதி கொடுப்பாரு. ஆனா அவரு ஒரு பாட்டை வந்து சேஃபா வச்சிருக்காரு, இது யாரையாவது பாட்டை பண்றீங்களா அப்படின்னு சொல்லி பல ரிஜெக்ஷன்ஸ் ஃபைனலி மாற்றாரு msv அவர்கள். msv கிட்ட ஒரு எதர்ச்சியா ஒரு படத்தோடைய கம்போசிங் போயிட்டு இருக்கு. இந்த படத்துல வந்து இந்த பாட்டுக்கு வந்து நான் டியூனுக்கு பாட்டு எழுதிட்டேன், நீ கொடுத்த டியூன் கஷ்டமா தான் இருக்கு, ஆனா அந்த டியூனுக்கு நான் பாட்டு எழுதிட்டா நான் ஒரு பாட்டு கொடுப்பேன், அந்த பாட்டுக்கு வந்து நீ டியூன் அமைக்கணும், ஓகேவா அப்படின்னு சொல்லி ஒரு சேலஞ்ச் மாதிரி வந்து கேட்குறாங்க. சேலஞ்ச் அக்செப்டட்ன்ற மாதிரி கண்ணதாசன் அந்த டியூனுக்கு வந்து ஒரு பாட்டு எழுதி கொடுக்கவும் அடுத்து அவர் வந்து ஒரு பேப்பர் எடுத்து கொடுக்குறாருங்க. அந்த பேப்பர் அப்படி வந்து msv படித்த உடனே அடாடாடாடாடா என்ன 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 சாமி இப்படி எழுதி வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி அவர் வந்து அந்த பேப்பரை வந்து அப்படி ரசிச்சு பார்த்தாராம். அந்த அந்த ஒரு விஷயம் வந்து இவ்வளோ நாளாக நம்ம இவரை என்னென்னமோ நினைச்சோமே, ஆனால் இந்த பாட்டுக்குள்ள இவ்வளோ விஷயங்கள் இவர் சொல்லியிருக்காரு அப்படின்ற மாதிரி வந்து
எப்படி என்ன பண்ணீங்க இந்த டியூன்? நான் எங்க பண்ணேன்? அவர் எழுதி கொடுக்கும்போது அதுல இருந்து டியூன் வருது தம்பி, அவர் அதுல இருந்து வருது. நான் என்ன, நான் எங்க டியூன் பண்ணேன்? அவருக்கு அப்புறம் வார்த்தை பார்க்கும்போதே நமக்கு டியூன் வருது.
மாலையிட்ட மங்கை இந்த படம் ஆக்சுவலா வந்து பெங்காலி ரைட்டர் ஒருத்தருடைய ஸ்டேஜ் டிராமா. அதுக்கப்புறம் இது நாவலாக்கப்பட்டுச்சு. அப்புறம் வந்து இது பெங்காலிலையும் படமாக்கப்பட்டுச்சு. அது வந்து சந்திரநாதா அப்படின்றதான் வந்து அதோடைய டைட்டில். அதை இன்ஸ்பயர் பண்ணி தான் வந்து மாலையிட்ட மங்கை படம் வந்து தயாராகுது. அந்த படத்துக்கான ஸ்கிரீன் பிளேவையும் பாடல்களையும் தயாரிப்பையும் பண்றது கண்ணதாசன் அவர்கள்.
யாரா நீ?
ஜி ஆர் ராமநாதன் வந்து கேமரா மற்றும் டைரக்ஷன் பண்றாரு. msv இசையில டி ஆர் மகாலிங்கம் பாடி நடிச்சிருக்காரு. msv அவர்கள் கிட்ட வந்து கண்ணதாசன் எழுதுன அந்த லிரிக் பேப்பர் வருது. அவரு ரொம்ப ரசிச்சு பாக்குறாரு. இந்த பாட்டை வந்து சூப்பரா கம்போஸ் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு கர்நாடக ராகமான கபி அப்படின்ற ராகத்துல இருந்து அந்த பாட்டை வந்து கம்போஸ் பண்ண ஆரம்பிக்கிறாரு. இந்த ராகம் வந்து ரொம்ப ஃபேமஸான ராகம். இதுல வந்து பல பாடல்கள் வந்திருக்கு.
சில்லென்று பூத்த சிறு நெருஞ்சி காட்டினிலே
இந்த படத்துல கிட்டத்தட்ட வந்து ஏழுல இருந்து எட்டு பாட்டு இருக்கு. எல்லா பாட்டுமே ஹிட்டு. ஆனா இந்த senthamil then mozhiyal அப்படின்ற இந்த பாட்டு வந்து பட்டி தொட்டி எங்கும் ஹிட்டு.
நில்லென்று கூறி நிறுத்தி வழி போனாளே.
எங்க திரும்பினாலும் கிராமத்துடைய கடைகள்ல, வானொலி நிலையங்கள்ல, அது மட்டும் இல்ல அப்பப்போ வந்து அந்த தியேட்டருடைய அரங்குக்கு வெளியே அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடங்கள்லயும் இந்த செந்தமிழ் தேன்மொழியால் அப்படின்ற இந்த பாட்டு வந்து அப்படி ஒரு ரீச் இருந்துச்சு.
நின்றது போல் நின்றாள், நெடுந்தூரம் பறந்தாள்.
இந்த படத்தோடைய பேரை கூட நிறைய பேர் மறந்துட்டாங்க. ஆனா இந்த பாட்டை பல பேர் மறக்கலன்னு சொல்லியிருக்காங்க.
நிற்குமோ ஆவி நிலைக்குமோ நெஞ்சம்,
நில்லென்று கூறி நிறுத்தி வழி போனாலே, நின்றது போல் நின்றால் நெடுந்தூரம் பறந்தால் நிற்குமா ஆவி நிலைக்குமா நெஞ்சம் மனம் பெறுமா வாழ்வே அப்படின்னு சொல்லி உங்களை வந்து ஒரு கதைக்குள்ள அவர் செட் ஆக்குறாரு.
மனம் பெறுமோ வாழ்வே.
முதல் வரி ஆரம்பிக்கிறார், சில்லென்று பூத்த சிறு நெருஞ்சி காட்டினிலே. நெருஞ்சி அப்படின்றது பூ, கிராமத்துல இருக்கிறவங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி வந்து பூக்களை உடைய ஒரு இடத்துல நான் வந்து ஒரு தலைவன் தலைவியை பத்தி வந்து பாட போறான், தலைவியோடைய அழகை பத்தி சொல்ல போறான், தலைவிக்கான ஒரு பாடலா இது இருக்க போகுது அப்படின்றத வந்து முதல் ஒரு ஐந்து ஆறு வரிகள்ல வந்து செட் பண்ணி கூட்டு போறாரு. எத்தனை கவிஞர்கள் எத்தனை பாடலாசிரியர்கள் வந்தாலும் இந்த மாதிரி ஒரு பாட்டுக்கு பல்லவி எழுதவே முடியாது அப்படின்னு சொல்லி வாலி சார் பாராட்டின ஒரு பல்லவி, senthamil then mozhiyal நிலாவென சிரிக்கும் மலர் கொடியால்.
senthamil then mozhiyal நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாள், நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாள்.
தமிழோட நிலவோட மலரோட அந்த ரெண்டு லைனுக்குள்ளேயே வந்து கண்ணதாசன் விளையாண்டுருக்காரியா அப்படின்னு சொல்லி வாலி சார் இந்த பாட்டை வந்து அப்படி புகழ்ந்து பேசியிருப்பாரு. பைங்கனி இதழில் பழரசம் தருவாள் பருகிட தலை குனிவாள் அப்படின்ற இந்த அழகான தமிழ் இருக்கு இல்லையா, இதுக்குள்ள வந்து ஒரு அழகான காதல் விஷயம் இருக்கு. Bro, he just written in nineteen fifty eight.
பைங்கனி இதழில் பழரசம் தருவாள், பருகிட தலை குனிவாள்.
இந்த பாட்டுக்குள்ள வந்து மூணு சரணம் இருக்கு. இப்ப வர பாடல்கள்ல இரண்டு இல்லைன்னா ஒரு சரணம் தான் இருக்கும். மூணு சரணத்துலயுமே வந்து தலைவன் தலைவியோடைய அழகை பத்தி பாடுறான். அவன் வந்து எதை ரசிக்கிறான் அப்படின்றத தெளிவா வந்து கண்ணதாசன் அவர்கள் எழுதியிருப்பாங்க.
காற்றினில் பிறந்தவளோ புதிதாய் கற்பனை வடித்தவளோ,
காற்றினில் பிறந்தவளோ புதிதாய் கற்பனை வடித்தவளோ சேற்றினில் மலர்ந்த செந்தாமரையோ செவ்வந்தி பூ மலரோ அப்படின்றது நீங்க நிறைய பேர் வந்து நினைக்கலாம். நிறைய பேர் வந்து கவிஞர் வந்து காற்று அப்படின்றதுனால வந்து சேற்றை எழுதியிருப்பார் அப்படின்னு. ஆனா நீங்க உண்மையா வந்து ஒரு தாமரை பூ எங்க பூக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நல்லா அழுக்கு படிஞ்ச ஒரு இடத்துலதான் வந்து தாமரை பூ வந்து பூக்கும். அந்த மாதிரி வந்து இந்த படத்தோடைய சுச்சுவேஷனை மெல்ட் பண்றாரு. இதுல வந்து ஹீரோயின் வந்து ஒரு ஏழை குடும்பத்துல இருக்கிறவங்க, ஹீரோ வந்து ஒரு பணக்கார குடும்பத்துல இருங்க. இப்போ வந்து என்னதான் வந்து ஏழை குடும்பத்திலிருந்து பிறந்திருந்தாலுமே அவளுடைய மனசும் அழகும் வந்து மாளிகையை விட பெருசு அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து இந்த நாலு வரிக்குள்ள வச்சிருக்காரு கவிஞர் அவர்கள்.
அவள் சேற்றினில் மலர்ந்த செந்தாமரையோ செவ்வந்தி போத்தரமோ.
அடுத்த சரணமும் வந்து தலைவியுடைய அழகை பத்தி தான் சொல்லியிருக்காரு. கண்களில் நீலம் விளைவித்தவளோ அதை கடலினில் கொண்டு கரைத்தவளோ,
கண்களில் நீலம் விளைத்தவளோ அதை கடலினில் கொண்டு கரைத்தவளோ. பெண்
பெண்ணுக்கு பெண்ணே பேராசை கொள்ளும் பேரழகை படைத்தவளோ அப்படின்னு சொல்லி ஒரு பெண்ணு தான், ஆனா ஒரு பெண்ணே இன்னொரு பெண் மேல ஒரு பேராசை கொள்ற அளவுக்கு ஒரு அழகை கொண்டவ தன் தலைவி அப்படின்ற மாதிரியான ரெஃபரன்ஸ்லாம் வந்து ஆஹா எப்படி எழுதியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த காலம், அதாவது உங்களுடைய தாத்தா பாட்டிலாம் கேட்டிங்கன்னா இந்த பாட்டை வந்து எப்படி சிலாகிச்சு கேட்டோம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க.
பெண்ணுக்கு பெண்ணே பேராசை கொள்ளும் பேரழகெல்லாம் படைத்தவளோ. பெண்
அடுத்த சரணம், மேகத்தை கூந்தலில் முடித்தவளோ விண்மீன்களை மலராக அணிந்தவளோ,
மேகத்தை கூந்தலில் முடிந்தவளோ விண்மீன்களை மலராய் அணிந்தவளோ.
மோகத்தில் இந்த உலகம் யாவையும் மூழ்கிடச் செய்யும் மோகினியோ. இந்த இடத்துல வந்து msv கேட்டிருக்காரு, ஏன் அந்த பொண்ணை வந்து அழகி அப்படின்னு எழுதாம மோகினின்னு சொன்னீங்க? அழகின்னு சொன்னா அந்த விஷயத்தை வந்து நான் நிறைய இடங்கள்ல எழுதிட்டேன், ஆனா அழகுக்கு மேல ஒரு விஷயம் வந்து என்னை வசியம் செஞ்சு மோகம் செய்ய வைக்கிற ஒரு மோகினியா இருந்ததுன்னா அது அழகிக்கு மேல இருக்கும் இல்லையா, அதனாலதான் அந்த இடத்துல வந்து மோகினி அப்படின்னு போட்டேன்னு சொன்னாங்க.
மோகத்திலே இந்த உலகம் யாவையும் மூழ்கிட செய்யும் மோகினியோ.
இந்த பாட்டை வந்து ரெக்வஸ்டா கேட்டது தீனதயாளன் அவர்கள். பள்ளி பருவத்தில் திருச்சிராய்பள்ளி பண்பலை வானொலியில் கேட்ட ஞாபகம், என் காதலி என் மனைவியை நான் இந்த பாடலோடு பார்த்தேன். என்ன என்னென்ன பண்றாங்க பாருங்க, எனக்கு புரியல. நா முத்துக்குமார் ஒரு கவிதை சொல்லியிருப்பாரு, காதல் கவிதை எழுதுபவர்கள் காதல் கவிதை மட்டும்தான் எழுதிட்டு இருக்காங்க, அதை வாங்கிட்டு போறவங்களும் அதை படிச்சுட்டு போறவங்களும் தான் காதல் கொள்றாங்க அப்படின்ற மாதிரி அந்த பாட்டை எழுதிட்டு போயிட்டாங்க. ஆனா அந்த பாட்டால இப்படிலாம் ஒரு வாழ்க்கை வந்திருக்கு பாருங்க.
அவள் senthamil then மொழியாள் நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாள்.
கீதா, வாங்க கீதா, சொல்லுங்க என்ன சொல்லியிருக்கீங்க? தேன் தமிழ் போன்ற இந்த பாடல்களை கேட்டால் பூமர் என்று சொல்வார்கள். மனசுல உள்ளதெல்லாம் சொல்றியம்மா.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
கடைசியா ராஜமாணிக்கம் அப்படின்றவரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அறுபதுகளில் கொடிகட்டி பறந்த மகா கலைஞன் டி ஆர் மகாலிங்கம் அவர்கள். புராண படங்கள். ஆ அடுத்த நான் விஷயமே டி ஆர் மகாலிங்கம் யார் அப்படின்னா, இப்போ வந்து ஹீரோஸ்லாம் நடிச்சா போதும்னு இருக்குல்ல, அப்போ இருக்கிற ஹீரோஸ்லாம் வந்து அவங்க வந்து நடிக்கணும், பாடணும், அதே மாதிரி அந்த விஷயத்தை வசனம் பேசணும் அப்படின்ற எல்லா விஷயங்களையுமே டப்பிங்லேருந்து எல்லா விஷயங்களையுமே அவங்களே அப்பயே பார்த்துக்கணும். எல்லாமே லவ் லைவ் சவுண்ட் ரெக்கார்டிங் எல்லாமே லைவாக நடக்கும். அதை வந்து அப்போலாம் வந்து பண்ண லெஜெண்டரி ஆர்டிஸ்ட், லெஜெண்டரி ஹீரோஸில் டி ஆர் மகாலிங்கம் அவர்களும் ஒருத்தவங்க.
உதடுகள் ஒன்றோடொன்று படாமல் கவிதை ஒன்று பாட வேண்டும்.
உதடுகள் பட்டால் குத்தும்படியாக ஊசி ஒன்றையும் உதடுகளுக்கிடையில் வைத்துக் கொள்ள வேண்டும்.
உங்களுக்கு இந்த பாட்டுக்குள்ள இருக்கிற பெண்ணுடைய அழகியலுக்கு ஏத்த மாதிரி எந்த பெண் உங்களுக்கு தோன்றாங்களோ அவங்கள கமெண்ட்ல சொல்லுங்க.
பைங்கனி இதழில் பழரசம் தருவாள், பருகிட தலை குனிவாள்.
இப்படிப்பட்ட பாடல்களை நீங்கள் ரசிக்காமல் இருக்கலாமா?
அவள் senthamil then mozhiyal, நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாள். நிலா.
இந்த மாதிரி இன்னொரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தமிழன்டா ரமேஷ். நன்றி, வணக்கம்.